வணக்கம். நான் பிறந்தது தூத்துக்குடி மாவட்டம் புதூர் ஒன்றியத்தில் இருக்கிற ராமச்சந்திராபுரம் கிராமம். வானம் பார்த்த எங்கள் ஊர் காலங்காலமாக நம்பி இருக்கிறது விவசாயத்தை தான். இந்த கரிசல் நிலத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான விவசாய குடும்பங்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று. எங்களோட சேர்ந்து மரங்களும் வளருவதை பார்த்து வளர்ந்தவங்க நாங்கள். ஆனால் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய நிலப்பரப்புள்ள தொகுதிகளில் ஒன்றா இருப்பதனாலேயோ என்னவோ விளாத்திகுளத்தில் மரங்களோட பரப்பளவு வெறும் மூணு சதவீதம் தான். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்ன இந்த விஷயம் எனக்கு தெரியும் போது நான் ஒரு முடிவு செஞ்சேன். என் வாழ்நாளில் இந்த விளாத்திகுளம் தொகுதியில் ஒரு கோடி மரங்களை நடணும்னு. அதற்கு முதற்கட்டமாக எங்கள் கிராமத்தில் இந்திய வரைபட வடிவில் மரங்களை நட்டு ஒரு சின்ன பசுமை தோட்டத்தை உருவாக்கினேன். இந்த பசுமை தோட்டம் ஒவ்வொரு வருஷமும் எங்கள் ஊருக்கு ஒரு லட்சம் ரூபாயை வருமானமாக ஈட்டி தருது. இருந்தும் மரங்க மேலே எனக்கு இருந்த ஈர்ப்பு குறைஞ்ச பாடில்லை. தொடர்ந்து மரங்களை நடுதல ஈடுபட்டேன். இன்னைக்கு வாழை, கொய்யா, நாவல், காய்கறின்னு பல மரங்களும் செடி கொடிகளும் நிறைஞ்சிருக்கு. ஆனால் என்னோட மனசு மட்டும் நிறையலை. என்னோட ஊர்லையும் நிலத்திலையும் மரம் நடுதல், இயற்கை விவசாயம் செய்கிறது, பயோகேஸ் தயாரிப்புன்னு பல விஷயங்களில் செஞ்சேன்னா என் தொகுதி முழுக்க இதை நீட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஆசையிலிருந்து உருவானது தான் Marangal makkal iyakkam. இந்த இயக்கத்தோட நோக்கம் மக்களுக்கு மரங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துறது மட்டுமில்லாமல் இதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்கி தருவதும் தான். அதனால தான் இது மரங்களுக்கான இயக்கம் மட்டுமல்ல, மக்களுக்கான இயக்கமும் தான். மக்களாகிய நீங்கள் இந்த இயக்கத்தில் எப்படியெல்லாம் பங்கு கொள்ளலான்னு இப்போ சொல்கிறேன். இந்த கரிசல் பூமியில் நமக்கு நிழலையும் காற்றையும் மட்டுமல்லாமல் நல்ல வருமானத்தையும் பெற்றுத்தரும் ஒரு பெரிய பொக்கிஷம் வேப்பமரம். நம்ம தொகுதியில் மொத்தம் மூன்றரை லட்சம் ஏக்கர் தனியார் நிலமும் ஒன்றரை லட்சம் ஏக்கர் அரசு பொது இடமும் இருக்குது. விவசாயிகள் உங்கள் நிலங்களில் நீங்கள் விளைவிக்கிற பயிரோட சேர்த்து ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஓரு வேப்பங்கன்னுகளை நட்டி வச்சிங்கன்னா பத்து வருஷத்துல உங்க நிலத்தோட விலையை காட்டிலும் அதிக வருமானத்தை நீங்க பெற போறீங்க.
அதை போல மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிற பெண்கள் தங்கள் கிராமங்கள்லேயே இந்த வேப்ப மரங்களை நட்டினீங்கன்னா சில ஆண்டுகளில் தங்கள் ஊரோட முன்னேற்றத்திற்கான பணத்தை இதிலிருந்தே நீங்க பெறலாம். இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை உருவாக்குறதும் இந்த இயக்கத்தோட முதன்மையான நோக்கமாக இருக்கு. வேப்ப மரத்திலிருந்து எண்ணெய், சோப்பு, பேஸ்ட்டு, உரம், இயற்கை பூச்சிக்கொல்லிகள் போன்ற பல பொருட்களையும் மருந்துகளையும் தயாரிக்கலாம். இவை அனைத்தும் தேவையான அளவு மரங்கள் நம்ம ஊர்ல இருந்தா ஒரு பெரிய வேப்ப தொழிற்சாலையவே உருவாக்கலாம். இதனால எத்தனை இளைஞர்கள் நம்ம ஊர்லயே பயன்பெறலாம்னு யோசிச்சு பாருங்க. அதனால தன்னார்வம் கொண்ட ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வீட்டை சுற்றிலும் ஊரை சுற்றியும் வேப்பங்கன்றுகளை நட தொடங்குங்க. இந்த கரிசல் காடு ஒரு பெரிய வேப்பங்காடா மாறட்டும். மாணவ செல்வங்களே, நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்னதை மறந்துடாதீங்க. நாம் மரங்களை காத்தால் மரங்கள் நம்மளை காக்கும். ஒவ்வொருத்தரும் உங்க பள்ளி கல்லூரி வளாகங்கள்லையும் அதை சுற்றியும் குறைந்தது பத்து மரக்கன்றுகளையாவது நடுங்க. அடுத்த தலைமுறை அங்க படிக்க வரும்போது அவங்க உங்களை வாழ்த்துறத காது குளிர கேட்பீங்க. அன்னைக்கு நம்ம விளாத்திகுளம் நாட்டிலேயே அதிக மரங்கள் கொண்ட தொகுதியாக மட்டும் இல்லாம ஒரு பசுமை தொழில் நகரமா மாறும்னு நான் உறுதியா நம்புறேன்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினரா உங்களோட நான் உறுதுணையாக நிற்பேன். இந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு நீங்கெல்லாம் முழு மனதோட இதற்கு ஆதரவளிக்கணும். நம்மளுடைய வெளியூர்ல இருக்கக்கூடிய சொந்தங்கள் உங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டணும். நீங்க பெரிய தொழில் நிறுவனங்கள், இங்க இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்கள், உலகளாவிய நிறுவனங்கள்லாம் சேர்ந்து சிஎஸ்ஆர் நிதியின் மூலம் மிகப்பெரிய இந்த சமூக ஒருங்கிணைப்பு திட்டத்திற்கு ஆதரவு கொடுக்கணும். நன்றி.